Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். Yes, 35th Sub Junior National Kabaddi Championship இன்னைக்கு முடிஞ்சு. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கம்ப்ளீட்லி ஹரியானாவோட டாமினன்ஸ் தான். கேர்ள்ஸ் தமிழ்நாடு ஃபைனல் வரைக்கும் போனாங்க, 55-30 தோத்துட்டோம். அதே மாதிரி பாய்ஸ்லேயும் ஹரியானா தான் ஜெயிச்சது, 59-35 சத்தீஸ்கர்கிட்ட. பாய்ஸ் கோல்டு மெடலும் அவங்களுக்கு தான், கேர்ள்ஸ் கோல்டு மெடலும் அவங்களுக்கு தான். பட் நம்ம Tamil Nadu girls really well played, proud of you girls, பிரமாதப்படுத்திட்டீங்க. And 5 match லைனாக ஜெயிச்சாங்க. West Bengal, Uttarakhand, Bihar pre quarter final, Himachal quarter final, Rajasthan semi final and ஃபைனலில் Haryana. Haryana very very strong team. எடுத்தோடனே ஃபஸ்ட்டு ரைடு எடுக்கும்போதே அவங்க பாயிண்ட் எடுத்தாங்க. தமிழ்நாடு ஃபஸ்ட்டு ரெண்டு ரைடுமே எம்டி ரைடு. ஸோ மூணாவது வந்து டூ ஆர் டை ரைடு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ தான் இப்போ அதில் வேறு அவங்க ஃபஸ்ட் பாயிண்ட்டு அப்போ தான் கிடச்சிது டூ ஆர் டைலே. அண்ட் 5-6 இதுதான் க்ளோசஸ்ட் மார்ஜின் வந்தது ஃபஸ்ட் ஹாஃபில். தமிழ்நாடு 5, ஹரியானா 6, வெரி க்ளோஸ். அதுக்கப்புறம் ஒன் சைடடாக போயிடுச்சு. எஸ்பெஷலி அவங்களோட நம்பர் 4, அவங்க பேர் ஜான்வி, அவங்க தான் நிறையா இது எடுத்துகிட்டு இருந்தாங்க ரைடு. அண்ட் நல்ல பர்ஃபார்மன்ஸு. சூப்பர் டேக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி 3 டிஃபென்ஸ் அவுட் பண்ணாங்க, ஆல் அவுட் ஆகிட்டாங்க தமிழ்நாடு. ஆமாம், தமிழ்நாடு சூப்பர் டேக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி 3 பேர் இருந்து 3 பேரையும் அவுட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கேம் உள்ள திரும்பி வரவே முடியல. ஃபஸ்ட்டு ஆல் அவுட் அப்போ 6-12 ஸ்கோர், 6 பாயிண்ட் டிஃப்ரென்ஸு. அப்புறம் அது 12-19 ஆச்சு. அப்புறம் ரெண்டாவது ஆல் அவுட் ஆனோம், அப்போ வந்து 16-32, 16 டிஃப்ரென்ஸ் ஆகிடுச்சு. திருப்பி செகண்ட் ஹாஃபில் மூணாவது ஆல் அவுட்டு 27-52, 25 பாயிண்ட் டிஃப்ரென்ஸு. இந்த ஃபர்ஸ்ட் ஆல் அவுட்டுக்கு அப்புறமே பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க அவங்க. கடகடகடன்னு அவங்க வரும்போதெல்லாம் மல்டி பாயிண்ட் எடுத்துகிட்டே போகிறாங்க. நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சுது. ஃபிட்டிங்னு சொல்லலாம், டயர்ட்னஸும் கண்டினியூஸாக எப்படிங்க மேட்ச் விளையாடுறது? அதுக்கு அரை மணி நேரம் மட்டும் தான் செமிஃபைனல் விளாண்டாங்க. நேற்று 2 match, pre quarter final and quarter final. இவ்வளோ தூரம் வந்தது பெரிய விஷயம். Very good job. And girls, you made all of us proud, all Tamilian proud. சந்தோஷமாக இருந்து நீங்கள் விளையாட போகிறது கிரேட் ஜாப். அண்ட் இந்த பிளாட்ஃபார்முக்கு வர்றதே பெரிய விஷயம். நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் பர்ஃபார்ம் பண்ணதுக்கு hats off to them. And இப்போ ரீசெண்டாக வேர்ல்ட் கப் நடந்தது, கபடி வேர்ல்ட் கப்பு. அதுக்கு இவர் வந்திருந்தார், PKL league commissioner mister Goswami பார்த்தாரு. அதுக்கும் செம்ம வரவேற்பு இருந்ததா உமன் கபடிக்கு. யூரோப்பியன் கண்ட்ரிலேருந்து தான் வந்தாங்க. ஜெர்மனிலாம் விளையாட்டுச்சு ஃபஸ்ட் டைம். அண்ட் ஆஃப்ரிக்கன்லேருந்து உகாண்டாலாம். எதுக்கு இது சொல்கிறேன்னா, வெரி சூன் அவர் PKL உமனுக்கு ஆரம்பிச்சிருவார். IPL எப்படி மென்னுக்கு போய் இப்போ உமனுக்கு இருக்குல்ல WPL, Smriti Mandhana, Harmanpreet Kaur, அது மாதிரி இது உமனுக்கு ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் நிறைய கபடி இம்ப்ரூவ் ஆகும், நிறைய பிளேயர்ஸ் வெளில வருவாங்க அண்ட் ஹைலைட் ஆவாங்க. வெரி குட், கேரியராகவே ஆக்கிக்கலாம். அண்ட் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க, மனசை தளரோட வேணாம் கேர்ள்ஸ். காவ்யா டைகர், காவ்யா காமெண்டேட்டரும் டைகர் காவ்யா காவ்யான்னு சொல்லி விளையாண்ட அத்தனை பேரும், தேவஸ்ரீ ஆகட்டும், கௌதமி ஆகட்டும், கனிஷ்கா ஆகட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் வெற்றி தோல்வி சகஜம் ஸ்போர்ட்ஸில். ஏன்னா தோல்வி தான் வெற்றியின் படிக்கட்டு. அப்படி தான் நடந்துக்கணும், அப்படி தான் நம்ம ஏற்றுக்கணும். அதை உழுவது தப்பு இல்லை, உளுந்தே கிடப்பது தான் தப்பு. உளுந்து எந்திரிச்சு நிற்கிறது தான் பெஸ்ட்டு. தோல்வி தான் உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுக்கும். You learn a lot from defeat. Success will not teach you anything. அது சக்ஸஸுக்கு இருக்கும்போது பக்கத்தில் ஜாலரா அடிக்க தான் நிறைய பேர் இருப்பாங்க, ஆ நீ அப்படி, ஆ நீ அப்படின்னு. தோல்வியில் தான் நமக்கு பாடம் நிறையா கற்றுப்போம். அண்ட் Very good performance. And first இதில் மட்டும் ஆல் அவுட் வந்து ரெண்டு வாட்டி எஸ்கேப் ஆகிட்டாங்க அவங்க. 14-21 இருக்கும்போது ஒரு வாட்டி ஆல் அவுட் ஆக வேண்டியது, அந்த இடத்துல போய் தேவஸ்ரீ அவுட் ஆகிட்டாங்க. சூப்பர் டேக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு. அதுலேருந்து அப்படியே பிக்கப் பண்ணாங்க. லாஸ்ட் பர்சன் வந்தாங்க, ஒரு பாயிண்ட் அவங்க பிடிச்சிருந்தா அவுட் ஆயிருப்பாங்க. அப்பயும் ஸ்கோர் வந்து 14-21 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருந்தது. அப்போ ஆல் அவுட் ஆயிருந்தா 4 டிஃப்ரென்ஸ் ஆயிருக்கும். பட் அங்கேருந்து எஸ்கேப் பண்ணாங்க. அப்புறம் சூப்பர் டேக்கில் போய் காவியா மாட்டினாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளேயர் 4 பிளேயர் ஆனாங்க. அப்படியே கட கட கடன்னு லீடு எடுத்துன்னு போயிட்டே இருந்தாங்க. அண்ட் ஹோப்பு விட்டுட்டாங்க நம்ம கேர்ள்ஸ். It happens. ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அன்ரீச்சபிள் ஆயிடுச்சு lead. 14-22, 14-24, 10 point difference, 24-42, 18 difference, 26-47, 21 difference. And third all out அப்போ 27 25 டிஃப்ரென்ஸு. இவென்ச்சுவலி 55-30, 25 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் இந்த மேட்ச் ரொம்ப அமைதியாகவும் பொறுமையாகவும் போச்சு. கன்ஃபியூஷன் இல்லை, ரெஃப்ரிலாம் ஜாலி தான், பொறுமையாக டெசிஷன் கொடுத்தாங்க. ஏன்னா குவார்ட்டர் ஃபைனலு அந்த செமிஃபைனலாக ஏகப்பட்ட ஆர்குமெண்ட்டு, ரொம்ப ஓவர் அக்ரெசிவாக விளையாண்டாங்க பீகார்லாம். நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் இன்ஜூர் ஆகிற மாதிரி ஆச்சு. அதில் ரெஃப்ரிலாம் தலையிட்டு ஏகப்பட்ட கார்டெல்லாம் கொடுத்து அதெல்லாம் தாண்டி வந்தாங்க நம்ம பசங்க. ஹிமாச்சல் ஆகட்டும், ராஜஸ்தான் விளாண்டது. நவர் மைண்ட், ஃபைனல் வந்துட்டாங்க, சில்வர் மெடல் ஜெயிச்சிட்டாங்க, நல்ல விஷயந்தான். சூப்பர் டேக்கிள்லேருந்து அவங்க எஸ்கேப் ஆகிருந்தாங்க. ரெண்டு வாட்டி எஸ்கேப் ஆனாங்க ஹரியானா. ஒரு வாட்டி காவியா போய் அவுட் ஆனாங்க, ஒரு வாட்டி தேவஸ்ரீ அவுட் ஆனாங்க. ஸோ அதுலேருந்தே அவங்க அப்படியே பிக்கப் பண்ணாங்க. அண்ட் they played better, அதை ஒத்துக்கணும், கிரெடிட் கொடுத்தே ஆகணும். நல்லா விளாட்றவங்கள குறை சொல்லக்கூடாது உடனே இது ஆச்சு அது ஆச்சு அப்படி ஆச்சு இப்படி ஆச்சுன்னு. They played well. And one சைடடாக இப்போ முடிஞ்சிச்சு ஸ்கோர் போர்டு பார்த்தீங்கன்னா. ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் வேணால் மேட்ச் ஈவனாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் 3 டிஃபென்ஸை அவுட் பண்ணுறாங்க சூப்பர் டேக்கில். நம்ம 3 பிளேயரை ஒருத்தவங்க வந்து அவுட் பண்ணிட்டு போகிறாங்க சூப்பர் டேக்கிளில். So no wonder they're a good side. And நல்ல டீம்கிட்ட தான் தோற்றுருக்கோம், நோ ப்ராப்ளம். கேர்ள்ஸுக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுங்க, யாரும் கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. They've done a very good job. And இந்த சின்ன வயசில் இவ்வளோ தூரம் இன்னும் ஸ்டடீஸ் கூட பேரலாக ஸ்போர்ட்ஸும் இந்த ஸ்டேஜுக்கு வரதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. உட்காந்து டிவியில் பார்த்துட்டு ஈஸியாக குறை சொல்லிடலாம் நம்மளாம், இப்படி விளையாடிருக்கலாம், அப்படி நின்று இருக்கலாம், அங்கே நின்று இருக்கலாம், அங்கே போயிருக்கலாம், அப்படி இப்படின்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவ்வளோ தூரம் போயிட்டு அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா hats off to them. Right. நீங்கள் பிகேல கூட தமிழ் சென்னையில் மேட்ச் நடந்ததில்ல, மன்பிரீத் சிங் வந்து சாப்பாடு மேலேயே குறை சொல்லிட்டாரு. ஆமாம், ஹரியானா ஸ்டீலர்ஸ் கோச்சில் மன்பிரீத். ஸோ இங்கே தமிழ்நாடுக்கு சாப்பாடு சரியில்லை, எங்களுக்கு ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப என்ன உரப்பாக இருக்குது அப்படிலாம் காரணம் சொன்னார். அதே மாதிரி தான் நம்ம பசங்களுக்கும் அங்கே போனால் மேபி எவ்வளோ ட்ராவலிங் ஆகட்டும், புது என்வாயர்மெண்ட்டு, புது பப்ளிக்கு, சாப்பாடு, புது விதமான சாப்பாடு, ஸோ மெனி ஃபேக்டர்ஸ் இருக்குது இதில். நீங்கள் வெறும் மேட்ச் நடக்கிறது மட்டும் நீங்கள் பார்க்கும்போது the lead to the final அதை பார்க்கணும். அதையும் மீறி இவ்வளோ ஜெயிச்சுட்டு இவங்க வந்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ். Thanks Raja sir ஆகட்டும், அழகன் மேனேஜர் ஆகட்டும், எல்லாருமே அழகாக வழி நடத்தினாங்க நம்ம பசங்களை. Well done girls, proud of you. Right, இதோட நம்மளோட கவரேஜை முடிச்சுடுவோம் அந்த கேர்ள்ஸ் கபடியை. நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க கமெண்ட் செக்ஷனில். ஒரே பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.